சீனி. சரி, அடுத்த ஆபத்துக்காரி நம்ம பிராந்தியத்தில் இருக்கிற ஆபத்துக்காரி சீனி. சீனி கூடிச்சுண்டா மேலதிகமான சீனி என்ன செய்யும்? கொழுப்பா கொலஸ்ட்ரோலா மாறும். மாறி அதுவும் போய் ரத்த குழாய்களுக்குள்ள அடைக்கும். அப்ப சீனியை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும். மற்ற ஆபத்துக்காரன் தான் புகைத்தல், சிகரெட், பீடி, சரியான சுருட்டு, அந்த ஐட்டங்கள். அந்த புகைகள் புகை பொருட்களை பாவனை வந்து என்ன செய்யும்டா ரத்த குழாய்களை வந்து காய வைக்கும். ரத்த குழாய்கள் எலாஸ்டிக் தன்மை, இழுபடுற தன்மை குறையும். அப்ப இறுக்கமாயிரும். அப்ப ஒரு நம்மளுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் கூட கூட ரத்த குழாய் கொஞ்சம் விரிஞ்சா, சரியான கொஞ்சம் விரிஞ்சு விரிஞ்சு கொடுத்தா நம்மளுக்கு ரத்த ஓட்டத்துல தடை வராது. சரியான இப்ப கடும் கனமா இருந்துச்சுன்னா ரத்த குழாய் நல்ல ப்ரெஷர் ஆகல பிடிச்சிடும். சரியானே? இப்ப டியூப் வந்து நல்லா இழுவத்தன்மையான டியூபா இருந்தா, இப்ப புது வாகனத்துல டியூப் அதுல டேட் போட்டிருப்பாங்க, எக்ஸ்பயரி டேட்னு சொல்லி. என்ன ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த ரப்பர் தன்மை விழுந்துரும், கெதியா வெடிக்கும். அது மாதிரி சிகரெட் பாவிக்கிறார்கள் ரத்த குழாய்கள் வந்து ஒடுக்கமடையும். அதால் ரத்த ஓட்டம் வந்து போறதுல தடை ஏற்படும். சரியான கெதியா பிளாக் ஆகிறது சான்ஸ் கூட. இந்த நாலும் பிரதானமான ஆபத்து காரணிகள். அடுத்தது உடற்பயிற்சி இல்லாத தன்மை. நாம உடற்பயிற்சி செய்யற டைம்ல, எக்ஸசைஸ் செய்யற டைம்ல நடக்குது, நம்மளோட ரத்த ஓட்டங்கள் ஒழுங்கா எல்லா உறுப்புகளுக்கும் பம்ப் பண்ணப்படுது. என்ன நம்ம வாக் பண்ற நடக்கிறது, சரியான வேகமா நடக்கிறது, சரியான கொஞ்சம் கொஞ்சம் தொங்கோட்டம் ஓடுறது, என்ன அப்படித்தானே? அதே மாதிரி இப்ப சைக்கிள் பைசிக்கிள் ஓடுறது, ஏதாவது ஒரு உடற்பயிற்சிகளை செய்யணும். நாம உடற்பயிற்சி செய்யற டைம்ல நம்ம ஹார்ட் வந்து என்ன செய்யும்? வேகமா ரத்தத்தை அடிக்கும். அடிக்கிறதால நம்ம ரத்த குழாய்கள் என்ன செய்யும்? விரிஞ்சு கொண்டு ஒடுங்கப்படாது. ஒடுங்கிச்சுன்னா தான் ரத்த ஓட்டம் பிளாக் ஆகுற கெதியா. கொஞ்சம் ரத்த குழாய்கள் நல்லா விரிஞ்சு விரிஞ்சு இருக்குன்னு சொல்லிச்சுன்னா பிளாக் வராது, அடப்பு வராது. அதனால உடற்பயிற்சி மிகவும் முக்கியம். சரிதானே? மற்றது நம்மளோட உணவு முறை அடுத்த முக்கியமான சாமான். நாம சாப்பிடுற உணவுகள் அதிகமாக கொழுப்பு, எண்ணெய் அதுகளை தானே எல்லாம் அதிகமாக பாவிக்கும். நம்மளோட உணவு தட்டில வந்து அதிக அளவு மரக்கறி வகைகள், பல வகைகள், அது தானியங்கள், இந்த உணவுகளை எங்களோட உணவுல கூட்டணும். டெய்லி நம்மளோட உணவு தட்டில வந்து அவரை பயத்தங்காய், போஞ்சி, அந்த கொட்டை உள்ள உணவுகள் இருக்குதானே, அதுகள் எல்லாம் வந்து எங்களோட உடற்கலங்களை வந்து சிதைவடையாமக்கு புதுப்பிக்கிற தன்மையில இருக்கு இந்த தானியங்கள். அப்ப தானியங்கள் எங்களோட உணவுல நம்ம அன்றாட உணவுகள்ல ஏதாவது ஒரு இந்த அவரை வகைகள், பீன்ஸ் வகைகளை கட்டாயம் சேர்த்துக்கணும். ஏதாவது ஒன்று மாத்துங்க. ஒரு நாளைக்கு அவரைக்காய் ஆக்குற, ஒரு நாளைக்கு போஞ்சி ஆக்குற, ஒரு நாளைக்கு பயத்தங்காய் ஆக்குற, இப்படி இந்த உணவுகளை சேர்த்துக்கொள்ளணும். அதே மாதிரி தான் பல வகைகள், பல வகைகளையும் நாங்க டெய்லி எங்கிற உணவுல ஒரு துண்டை சேர்த்துக்கொள்ளணும். நம்ம இப்ப சீனி வருத்தம் இல்லாத தான் படுத்திக்கிறார்கள், அவ எல்லா வகையான பழங்களையும் சாப்பிடலாம். இப்படி இந்த உணவு முறையில வந்து நாங்க உங்களுக்கு தெரியும், இந்த உணவு தட்டெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க பல தரம் காட்டிக்கு. அப்ப அந்த உணவு தட்டில் இருக்க மாதிரி சாப்பிட்டு உடற்பயிற்சியும் செஞ்சு, சரிதானே? நான் சொன்ன மாதிரி அடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கை முக்கியம். என்ன இப்ப நாங்க டென்ஷன் இல்லாமக்கு, பதட்டம் இல்லாமக்கு, என்ன நல்ல நிம்மதியான தூக்கம், இதெல்லாம் தேவை. என்னன்னா பிரஷரை கூட்டுற சாமான் என்ன, நித்திரையில இரவைக்கு காலையில பிரஷர் கூடிடும், டென்ஷன் கூடிடும், பதட்ட தன்மை, யோசனை, இதெல்லாம் பிரஷரை கூட்டும். ஆகவே நாங்க வந்து அதையும் குறைக்கிறதுக்கு நாங்க என்ன செய்யணும்? குடும்பங்களோட மகிழ்ச்சியா இருக்கணும். என்ன மகிழ்ச்சிங்கிறது முக்கியம். நாம தனித்தனியாக கதவை மூடிட்டு ரூம்ல இருந்தோம் சொல்லிச்சுன்னா நம்மளோட கவலைகளை கஷ்டங்களை கலந்து பேசி என்ன மற்றவங்களோட பகிர்ற டைம்ல வந்து நம்மளுக்கு மனது கடும் ஒரு ரிலாக்ஸ் வரும். உங்களுக்கு நீங்க கட்டாயம் அவதானிச்சிருப்பீங்க, எங்கேயும் போய் வெளியில இருந்து ஒரு வந்தா எல்லா பிரச்சனையும் குறைஞ்ச மாதிரி இருக்கும் தலைக்குள்ள. இது முக்கியமான விஷயம் உங்களோட பிரஷரை குறைக்கிறதுக்கு. சரியானே? வயசு போகக்குள்ள கடும் கவனம் இருக்கணும். நாங்க ஒரு எங்களுக்குள்ள ஒரு வட்டத்தை ஏற்படுத்தி அவங்களோட ஒரு குறித்த நேரத்தை செலவழிக்கணும். இப்ப இந்த பீச்சில் வயசானாக்கள் இப்ப பைசிக்கல போய் பின்னேரத்துல.